சபரிமலை மாதிரி சிறப்பான ஒரு கோவில் தமிழ்நாட்டுல இருக்குன்னா எந்த ஐயப்பன் கோவில் இருக்கு சார்?
சபரிமலை மாதிரி இங்கே மாதிரிலாம் கிடையாது. முதல்ல
சபரிமலைக்கு அடுத்தபடியானு வச்சுக்கலாமா?
ஏன் வச்சுக்கணும்? தீய எண்ணங்களாகிய தேங்காயில் இருக்கக்கூடிய தண்ணியை அகற்றிவிட்டு உயிராகிய நெய்யை சமர்ப்பித்து உடலாகிய பூத உடலை அங்கே எரித்து உயிரை அர்ப்பணம் செய்கிறோம் ஐயப்பனுக்கு. இறைவன் பேசக்கூடிய ஆளாக இருந்தால் இறைவனுக்கே நம்மால் டைம் சொல்லுவான், நான் நாளைக்கு காலைல வரேன்னு சொல்லியிருந்தேன்ல, நான் ஈவினிங் வந்துடுறேன் அப்படின்வான். அந்த மௌனமாக அவர் இருக்கக்கூடிய தவம் தான் அதற்கு காரணம். எவ்வளோ பேருக்கு வந்து சபரிமலைக்கு போயிட்டு அந்த மணியை எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணி குழந்தை பிறந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய க்ளோஸ் நண்பர்களுக்கு ஐயப்பன் மிகப்பெரிய ஞானவான். ஜோதி தரிசனம் பார்ப்பதற்கு முன்னே ரெண்டு நட்சத்திரம் ஒன்றாய் சங்கமிக்கும். அது அப்படியே லைவாக நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் நின்னீங்கன்னா அப்படியே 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 புல்லரிச்சிடும் உங்க உடம்பு. இறைவனை தவிர அனைத்துமே இந்த உலகத்தில் பொய் தான். இதை நீங்கள் எப்போ உணர போகிறீங்கன்னு தெரியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் உணர்வாங்க. நான் எப்பயோ உணர்ந்துட்டேன், எப்பயோ உணர்ந்தாச்சு. எங்கள் அம்மாவுடைய இறப்பிலே நான் மிகப்பெரிய ஒரு ஞானத்தை பெற்றுட்டேன். இது மிகப்பெரிய ஒரு வியாசர் சொன்ன மாதிரி பொய்களாலும் பிசாசுகளாலும் சேர்ந்து உருவாக்கப்பட்டு கட்டப்பட்ட ஒரு கலியுகம் சொல்லிட்டாங்க. இப்போ இறைவனை தவிர அனைத்துமே பொய் தான். அப்போ இறைவன்கிட்ட சரணாகதி ஆயிடணும். இறைவன்கிட்ட போய் நீங்கள் என்ன பண்ணணும்? சரணாகதி ஆகணும். நான் வருஷம் வருஷம் இல்லை, 24 மணி நேரமும் என்னுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா ஒரு சரணாகதி அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் எனக்கு வந்து ஒரு விஷயமே வந்து உள்ள நான் மைண்ட் செட்டே அப்படி தான், என்னுடைய செட்டிங்ஸு அப்படி தான் இருக்கும் என்னுடைய மைண்டே. ஐயப்பா இந்த வருஷம் மிகப்பெரிய அளவில் நான் இன்னும் பெருசாக என்ன பெருசாக இன்னும் என்ன அவருன்னா எல்லாருக்கும் வந்து யார் யார் என்னென்ன வேலைக்கு போகிறாங்க, இன்க்ரிமெண்ட்டில் யாருக்கு எவ்வளோ ஏற்றணும் எவ்வளோ இறக்கணுன்ற வேலையை பண்ணுற ஞானத்தை தரக்கூடியவங்ககிட்ட ஞானத்தை தான் கேட்கணும். நீங்கள் ஒரு மேக்ஸ் டீச்சர்னால் அவங்ககிட்ட வந்து மேக்ஸை பற்றி தான் டவுட்டு கேட்க முடியும். சயின்ஸை பற்றி டவுட் கேட்டால் உங்களுக்கே கோபம் வரும். ஏன்னா அது உங்கள் வேலை கிடையாது, அது சயின்ஸ் டீச்சருடைய வேலை. அப்போ ஐயப்பன் என்ன சொல்கிறாரு? ஞானத்தை சொல்கிறார். அப்போ நீ என்ன கேட்கணும்? ஞானத்தை கேட்கணும். அப்போ 40 நாள் நீ மௌன விரதத்தில், 40 நாள் நீ விரதத்தில், 40 நாள் மாலை போட்டிருக்கும் போது உன்னை நீயே பக்குவப்படுத்தி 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 கோவப்படாமல் திட்டாமல் நான்வெஜ் சாப்பிடாமல் ஒரு ஸ்டேஜுக்கு நீயே வர பார்த்தீங்களா? அதுக்கு தான் அந்த 40 நாள். ஐயப்பனை பார்க்கறதுக்கு அந்த 40 நாளில் உன்னை நீயே உனக்குள் இருக்கக்கூடிய இறைவனை நீயே உணரணுன்றதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சம்பிரதாயங்கள், ஒரு சடங்குகள்.
அதான் அந்த தத்துவமசி அப்படிங்கிற.
தத்துவமசி தானே, தத்துவமசி தான்.
உண்மையே தத்துவமசி தானே, உண்மை அதுதானே. இதில் தத்துவமசி இல்லைன்னு யாருன்னா சொல்ல முடியுமா? நீரே அதுவாகிறாய், உனக்குள்ளே அது இருக்குது, அதான் உண்மை. ஆபரண பெட்டி வரும்போது கருடன் வட்டம் அடிக்குது. இது கூட நீங்கள் எதனா காரணம் சொல்லுங்கள், ஏதாவது கருடனை வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டாங்க கூட சொல்லுங்க, சரி ஒத்துக்கிறேன். ஆபரண பெட்டியை தூக்கின வர்றவருக்கு எவ்வளோ வயசு? ஒரே ஒரு இருமுடியை எடுத்துன்னு உங்களால் வந்து ஏற முடியல, லெமன் சோடா கேட்குது வழியில், டோலி கேட்குது, அந்த ஆபரண பெட்டியை தூக்கி நான் அவ்வளோ பெரிய வயதான மனிதரை எப்படி ஆடிக்கிட்டு வருவார் தெரியுமா? அதை கண்கொள்ளா காட்சி பார்க்கணும். ஜோதி தரிசனம் பார்ப்பதற்கு முன்னே 2 நட்சத்திரம் ஒன்றாய் சங்கமிக்கும். அது அப்படியே லைவாக நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் நின்னீங்கன்னா அப்படியே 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 புல்லரிச்சிடும் உங்க உடம்பு. ஜோதி தெரியறதுக்கு முன்னாடி ஒரு நட்சத்திரம் அப்படியே எப்படி தெரியுமா வரும்? அது நட்சத்திரம் பொதுவாகவே நம்ம பார்ப்போம், ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஆனால் அது ஸ்டாண்டர்டாக இருக்காது. டக்குன்னு ஒரு 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். அந்த கூட்டம் எல்லாம் அந்த நட்சத்திரத்தை பார்த்த உடனே ஜோதி வர நேரம் ஆயிடுச்சுன்னு நாங்கள் கணக்கில் எடுத்தோம். அப்போ ஒரு சரணகோஷம் விழும் பாருங்க, அதெல்லாம் அப்படியே மெய் செலுத்து போயிடும். நெய் ஏன் பாட்டிலில் எடுத்துகிட்டு போகலாம், தேங்காயில் எடுத்துகிட்டு போகிறோம்? இப்போது சயின்ஸ் பேசுகிறவங்களுக்காக கேட்குறேன், ஏன் தேங்காயில் எடுத்துன்னு போகிறோம்? ஏன் பாட்டில் எடுத்துன்னு போகலாமே? ஏன் சில்வரில் எடுத்துன்னு போகலாமே? ஏன் வெள்ளி பாத்திரத்தில் கூட நெய் அடைச்சி எடுத்துகிட்டு போகலாமே? ஏன் தேங்காவில் எடுத்துகிட்டு போகிறோம்? ஏனென்றால் நான் மறுபடியும் சொல்கிறேன், நிறைய விஷயங்கள் ஐயப்பனை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க. நிறைய முன்னோர்கள், நிறைய குருமார்கள், என்னை விட பயங்கர அனுபவசாலிகள்லாம் இருக்காங்க. அடியேன் சிறியவனுக்கு தெரிஞ்ச சிறு தகவல்களை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. ஒரு தேங்காய் என்பது ஒரு மனிதனுடைய உடல். அதில் 3 கண்ணு இருக்கும். இந்த 2 கண்ணு, இங்கே ஒரு கண்ணு இருக்குதுங்களா, இந்த கண்ணை தான் நம்ம ஓப்பன் பண்ணுறோம், அதில் தான் நெய் ஊற்றுறோம். உண்மை அதுதான். இந்த நெய் தான் உயிர். தீய எண்ணங்களாகிய தேங்காயில் இருக்கக்கூடிய தண்ணியை அகற்றிவிட்டு உயிராகிய நெய்யை சமர்ப்பித்து உடலாகிய பூத உடலை அங்கே எரித்து உயிரை அர்ப்பணம் செய்கிறோம் ஐயப்பனுக்கு. புரியுதுங்களா? தேங்காய் தண்ணியை குடிக்கக்கூடாதுன்னு ஏன்? அதுக்கு மூல காரணம் ஒன்று இருக்குது, சொல்கிறேன். இப்போ நல்லா கேட்டுங்க. பால் தயிர் ஆகுது, தயிர் மோர் ஆகுது, மோர்லேருந்து வெண்ணெய் ஆகுது, வெண்ணெயிலேருந்து தான் நெய் வருது. 5வது ஸ்டேஜ் தான் நெய். அதுதான் நெய்க்கு மேலே ஒன்றும் கிடையாதுல்ல. நெய்க்கு மேலே எதனா எடுக்க முடியுமா? நெய்லேருந்து கடலை விட பெருசு எதனா இருக்கா? அப்போ அதான் ஃபைனல் நின்ட்டோம். பால் அபிஷேகம் பண்ணல ஐயப்பனுக்கு, தயிர் எடுத்து போய் நம்ம அபிஷேகம் பண்ணல, வெண்ணெய் எடுத்து போய் பண்ணல, நெய் எடுத்துன்னு போகிறோம். ஏன் நெய் எடுத்துன்னு போகிறோம்? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இங்கே முடிஞ்சிச்சு சாப்டர். இதுக்கு மேலே எதுவும் கிடையாது. ஐயப்பனுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அங்கேயே முடிச்சிடுறாரு ஐயப்பன். ஏய் அவ்வளோதான், எண்டு வந்துட்டேன். இங்கே மேலே நம்ம தேட போகிற? நீ அதிகபட்சம் என்ன தேடுவ? ஒரு மனிதன் ஞானத்தை தேடுவ. அவ்வளோதான், இங்கே கொடுத்துட்றேன். உன் உயிராகிய உன் உயிரை நெய்யாக சமர்ப்பித்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்கிற. உன் உடலை எரிச்சிடுற. தூக்கி என்ன பண்ணிடுறீங்க? அக்னி குண்டத்தில் போட்டுருவாங்க தேங்காவை.
உடல் எரிஞ்சு போச்சு, உயிர் என்ன பண்ணிச்சு? ஐயப்பன் கிட்ட போயிடுச்சு. இப்போ நீ என்ன, நீ யார்? புதிய ஒரு பிறப்பெடுத்து புதிய மனிதனாக ஐயப்பன் கோயிலேருந்து கீழே இறங்குற புதிய பிறப்பு. அதனால தான் ஐயப்பன் கிட்ட போயிட்டு வர ஒவ்வொருவருக்கும், ஐயப்பனை சரணாகதி அடைகிற ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொரு வருஷமும் அவர் ஏதோ ஒரு விஷயத்தில் அவர் காப்பாற்றி கொடுக்குற காரணம் என்ன? அவன் புதிய பிறப்பெடுத்து வரான். அங்கேருந்து வரும்போது அவன் பூத உடல் எரிஞ்சு போய் உயிரையும் விட்டுறான். உயிரும் போயிடுது, பூத உடலும் எரிஞ்சிச்சு. அப்போ அந்த மனிதன் யார்? ஐயப்பனால் ஆசீர்வதிக்கப்பட்ட புனித ஆத்மாவாக அங்கிருந்து கீழே இறங்குறான். இதுதான் அதோடைய தாத்பரியம், இதுதான் உண்மையும் கூட. ஐயப்பன் என்பவன் நாம் நினைக்கிற மாதிரி சாதாரண ஒரு கடவுள் அல்ல. விப்ரபூஜம் விஷ்ணு வந்தியம் விஷ்ணு சம்பாபிரியம் சுதம் சிப்ர பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாமியம் சொன்னான். விஷ்ணுன்ற ஒரு கடவுளையும் உள்ளடக்கிறான். ஐயப்பனுடைய பிறப்புடைய ரகசியத்தையும் சொல்கிறான் அந்த நமஸ்கார மந்திரத்தில். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நான் ஒரு விஷயத்தை உணராத விஷயத்தை, பார்க்காத விஷயத்தை, செல்லாத விஷயத்தை, போகாத விஷயத்தை பேச மாட்டேன். பேச முடியாது. எப்படி பேச முடியும்? ப்ராக்டிக்கலாக நம்ம ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டு வந்து ஒரு காதல் தோல்வியான பாட்டு. ஒரு பாடகர் அந்த பாட்டை பாடுறாரு. லவ் ஃபெயிலியர் ஆனவன் அந்த பாட்டை பாடுறான். எது சக்ஸஸ் ஆகும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா லவ் ஃபெயிலியர் ஆனவன் தான். ஏன்னா அவன் ஃபீல் பண்ணி அனுபவித்து உணர்ந்து அந்த பாட்டை பாடுறான். அவன் சங்கீத ஞானமே இல்லாதவனாக இருந்தாலும் அந்த பாடல் அவனை திறமையை வெளிக்கொண்டு வரும், அவன் வலியை வேதனையை வெளிக்கொண்டு வரும். பாடுற சிங்கருக்கு அது தொழில், அது ப்ரொஃபஷனல். 10 பாட்டில் அது ஒரு பாட்டு. ஆனால் இவனுக்கு இது மட்டும்தான் உலகம். புரியுதுங்களா? அப்போது நம் பார்க்காத, பேசாத, உணராத விஷயத்தை நாம் பேச முடியாது. நான் உணர்ந்த ஒரு விஷயத்தை தான் பேச முடியும். மாலை வாங்கி போட காசு இருக்காது, நாட்டு மருந்து கடையில் கடன் வாங்கின்னு வந்து மாலை போட்ட ஆள் நான். எந்த ஒரு காரணத்துக்காகவும் கார்த்திகை ஒன்றை தவிர்க்காத ஒரு ஆள் நான். ஒரு வருடம் எனக்கு தெளிவாக ஞாபகம் இருக்குது. நைட்டு நாவலூரில் ஏஜிஎஸ் தேட்டரு சைடு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட ஒரு ஒரு ஒர்க்கு, அந்த ஒர்க்கு முடிச்சுட்டு தான் நான் காலையில் வீட்டுக்கு வர முடியும். காலையில் விடிகாத்தால கார்த்திகை 1. நான் மனசு வச்சுருந்தா ரிஸ்க் எடுத்து போவேணான்னு சொல்லிட்டு கார்த்திகை 1 தவிர்த்து ஒரு 2 நாள் கழித்து மாலை போட்டிருக்கலாம். ரொம்ப டீப்பான ஒரு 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 ரிஸ்கான ரோடு, லைட்டெலாம் கிடையாது. நான் அந்த இடத்துல ஒரு வேலையை ஒரு ஒரு வண்டி எடுத்துமே அந்த இடத்துல விட்டுட்டு வந்தால் தான் எனக்கு காலைல மாலை போட முடியும். நைட்டு ஒரு 1 மணி 2 மணி இருக்கும் விட்டுட்டு தனியாக நடந்து வரேன். லைட்டு கூட கிடையாது, லைட்டு கிடையாது. நாய் கொலை தெருத்துது, நாய் பாம்புகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா, அதிகமாக வழிப்பறி நடக்கக்கூடிய ஏரியா. அப்போ கூட என் நண்பர் சொல்கிறாரு, ஏன் இவ்வளோ அர்ஜென்ட்டு? ரூல்னா ரூல் தான்,
கார்த்திகை ஒன்றா மாலை போட்டுருணும்.
காலையில் ஒன்றா மாலை போட்டுருணும். அவருக்காக நம்ம இருக்கிறோம், நமக்காக நம்ம இந்த பொருளாதாரத்தை நோக்கி நம்ம வந்து மாலை போடலை.
நம்ம ஞானத்துக்காக மாலை போடுறோம். நம்மளுடைய கடமையை நாம் செய்தே தீர வேண்டும். சூரியன் என்னைக்குன்னா உதிக்கிறத வந்து மாறி இருக்கா? மாறாது. இயற்கை என்றைக்குமே அதோடைய வேலையை தன் சரிவர செய்து கொண்டிருக்கிறது. இயற்கை தன் வேலையை என்றாவது ஒரு நாள் மாற்றி செய்தால் உலகம் க்ளோஸ். இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம் எல்லாருமே. ஆனால் இன்னும் கூட இந்த இயற்கையும் பிரபஞ்சத்தையும் நாம் புரிந்து கொள்ளாமல் உலகத்தில் தான் சிறந்த அறிவாளி என்றும் தான் சிறந்த ஒரு சிந்தனையாளர் என்றும் நாம் நினைத்து கொண்டு வாழ்கிறோமே கண்டி, ஆனால் அது உண்மை அல்ல என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஐயப்பனுக்கு எவ்வளோ பவர் ஏன் அப்படின்னு ஒரு கொஸ்டின் நிறைய பேருக்கு இருக்கலாம், உங்களுக்கு கூட இருக்கலாம். இப்போது ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா நல்லா யூகிச்சு பாருங்கள். இறைவன் பேசக்கூடிய ஆளாக இருந்தால் நிச்சயமாக மனிதன் இறைவனை நாடி செல்ல மாட்டான். இறைவனை நாடி
கண்டிப்பாக போக மாட்டாங்க. உண்மைதான்.
ஒருவன் சிறந்த அறிவாளியாக இருந்தால் கூட அவன் அதிகமாக பேசும் பொழுது அவன் முட்டாளாகிறான். ஒரு முட்டாள் மௌனத்தை கடைப்பிடிக்கும் பொழுது அவன் அறிவாளி ஆகிறான். இதுதான் நம்மளுடைய மூல நூல் சொல்லுது, நான் சொல்லலை. மூல நூல் என்ன சொல்லுது? ஒருத்தன் முட்டாளாவே இருக்கட்டும், அவன் அமைதியாக இருக்கட்டுமே, அதிகமாக பேசாமல் அவனுக்கு நடக்க வேண்டிய காரியம்லாம் நடந்துடும். ஒரு அறிவாளி அதிகபட்சமாக பேசும்போது அவன் அறிவில்லாதவன் என்று பெயரை வாங்கி விடுகிறான். இதற்கு உதாரணம் மூல நூலில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதனை விட பல உயிரினங்களுக்கு அதிக ஆயுட்காலம் உண்டு. பல உயிரினங்களை விட மரங்களுக்கு அதிக ஆயுள் காலம் உண்டு. மரங்களை விட மலைக்கு அதிக ஆயுள் காலம் உண்டு. ஏனென்றால் அசையாமல் இருப்பது பலத்தை குறிக்கிறது, அசைந்து கொண்டே இருப்பது பலவீனத்தை குறிக்கிறது. பேசிக்கொண்டே இருப்பவன் பலவீனத்தை குறிக்கிறான், அசையாமல் மௌனத்தை கடைபிடிப்பவன் பலத்தை குறிக்கிறான். இறைவன் அமைதியாக இருப்பதனால்தான் இறைவனிடத்திலே ஒரு மனிதன் போய் புலம்புகிறான், அழுவுகிறான். இறைவன் பேசக்கூடிய ஆளாக இருந்தால் இறைவனுக்கே நம்ம டைம் சொல்லுவான், நான் நாளைக்கு காலைல வரேன்னு சொல்லியிருந்தேன்ல, நான் ஈவினிங் வந்துடுறேன் அப்படின்வான். அப்போது அந்த மௌனமாக அவர் இருக்கக்கூடிய தவம் தான் அதற்கு காரணம். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை, திடீர்னு கணவர் என்ன பண்ணிட்டாரு, எப்பவுமே சண்டை போடுறவர் சைலண்ட் ஆயிட்டார், ஒரு மாசமாக பேசலை. மனைவியுடைய மனநிலை, என்னைக்கு நான் ஒரு நாள் பேசிட மாட்டாரா பேசிட மாட்டாரான்னு ஏங்குறாங்க. ஒரு நாள் பேசிட்டார், அன்று ஃபுல்லாக அவங்க சந்தோஷமா இருக்காங்க. அப்போ அந்த மௌனத்துக்கு இருக்கக்கூடிய சக்தி இருக்குல்ல, நீங்கள் திட்டியிருந்தாலோ அடித்திருந்தாலோ உதைத்திருந்தாலோ தன் மனைவியை கூட அவங்களுக்கு இவ்வளோ ஹாப்பி இருந்திருக்காது, அவ்வளோ வருத்தம் இருந்திருக்காது, அவ்வளோ எதிர்பார்ப்பு இருந்திருக்காது. அவர் பேசாமல் இருந்த மௌனம் ஒவ்வொரு நாளும் அவங்கள சாவடிச்சுது.
ஒரு நாள் பேசும்பொழுது அவங்க மிகப்பெரிய சந்தோஷம் அடைகிறாங்க. அப்போது மனிதர்களாகிய நாம் சில இடங்களில் மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும். மாலை போட்டிங்க, ஒரு 41 நாள் தேவையற்ற விஷயங்களை தவிர்க்க வேண்டும். இறை சிந்தனை ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். நீங்கள் இறைவனை நினைக்க வேணாம், தியானம் பண்ண வேணாம், எதுவும் படிக்க வேணாம். தேவையற்ற விஷயங்களை தவிர்க்கும் போது தேவையானது உள்ளே வந்துடும்.
கட்டுப்படுத்த தெரியணும்.
நீங்கள் கட்டுப்படுத்தவே வேண்டாம், அது கட்டுக்குள்ள அதுவே ஆகிடும். ஒரு சில விஷயங்களை நாம் செய்தால் கட்டுக்குள் அதுவே ஆகிடும். அதான் உண்மையும் கூட. எவ்வளோ பேருக்கு வந்து சபரிமலைக்கு போயிட்டு அந்த மணியை எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணி குழந்தை பிறந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய க்ளோஸ் நண்பர்களுக்கு ஐயப்பன் மிகப்பெரிய ஞானவான். அதில் எந்த விதமான ஒரு மாற்று துளி அளவு மாற்று கருத்தும் இல்லை. வருடந்தோறும் உண்மையிலே ஐயப்பன் கிட்ட சரணாகதி அடைகிற இன்றைக்கும் ஒவ்வொருத்தர பக்தர்களும் பணம் இருக்குது, பொருள் இருக்குன்னா யாரும் ஐயப்பனை போய் பார்க்க போகிறதில்ல. எது இல்லைனாலும் சரி, சில பேர்கள்லாம் இன்றைக்கும் கார்த்திகை ஒன்றானா ஐயப்பனுக்காக மாலை போடுற கூட்டம் இன்றைக்கும் இருந்துட்டு தான் இருக்குது. இது என்றைக்குமே இருக்கும், இன்னும் வளரும். இதுதான் உண்மை.
இப்போ நம்ம ஐயப்பனாலே சபரிமலை தான் பேசுகிறோம். இப்போ சபரிமலை மாதிரி சிறப்பான ஒரு கோவில் தமிழ்நாட்டில் இருக்குன்னா எந்த ஐயப்பன் கோவில் இருக்கு சார்?
இப்போது சபரிமலை மாதிரி, இங்கே மாதிரிலாம் கிடையாது. முதல்ல மாதிரின்றது ஒன்று கிடையாது. என்ன மாதிரி சொல்லுங்கள்? கிடையாது. சபரிமலைனா சபரிமலை தான்.
சபரிமலைக்கு அடுத்தபடியானு வச்சுக்கலாமா?
ஏன் வச்சுக்கணும்? ஏன் வச்சுக்கணும்? என்ன என்ன எதுக்கு சபரிமலைக்கு அடுத்ததுன்னு என்ன வச்சுக்கணும்? ஏற்றுக்கொள்ளப்படாது. உங்களுடைய கருத்தை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. காரணம் என்னென்னா, உங்களால் போக முடியல. நான் மடிப்பாக்கத்தில் ஐயப்பன் கோயிலுக்கு போனேன், நான் பட்டினப்பாக்கத்தில் போனேன், நான் வந்து மகாலிங்கபுரத்தில் போனேன். உங்களால் முடியல, நீங்கள் போகிறீங்க. அதுக்காக சபரிமலைக்கு நிகரான மகாலிங்கபுரம் இங்கே வந்தால் உங்கள் வாழ்க்கை அப்படிலாம் பேசக்கூடாது. சபரிமலைனா சபரிமலை தான். ரெண்டு கால் இல்லாதவன் ஏறுறாங்க, ரெண்டு கால் இல்லை. என் கண் கூட நான் பார்க்குறேன், பெரிய பாதையில் நைட்டு டார்ச் அடிச்சுக்கிட்டு ரெண்டு கால் இல்லாதவன் ரெண்டு தரையில் கையை வச்சு உடம்பை தூக்கி போட்டு தூக்கி போட்டு. ஏன் அவங்க ஐயப்பனுக்கு நிகரான கோயில் அவங்க ஊரில் இருக்காது, அவங்களுக்கு போக தெரியாதா? ஒரு கால் இல்லாத ஒருவர் ஒரு கையில் வந்து ஸ்டிக்கை வச்சு நடக்கிறாரு. வயதான மூதாட்டி ஏறுறாங்க. ஏன் அவங்களுக்கெல்லாம் ஐயப்பனுக்கு நிகரான கோயில் தமிழ்நாட்டில் இருக்குது, ஈஸியாக போயிட்டு வந்துட தெரியாதா? ஐயப்பனா ஐயப்பன் தான், சபரிமலைனா சபரிமலை தான். ஒரு நாட்டுக்கு ஒரு தலைவன்னா ஒரே தலைவன் தான். தலைவன் மாதிரி ஜெராக்ஸ்லாம் கிடையாது. நிறைய சபரிமலை கோயில் இருக்குது, அதை பற்றி ஒன்றா பேசுவோம். உண்மையை, அதாவது தான் தவறை ஒற்றுக்கொள்பவனுக்கும் தன் தவறுக்கு நியாயத்தை தேடுபவர்களுக்கும் வித்தியாசம் உண்டு. ஆமாங்க, என்னால் போக முடியலங்க, என்னால் மலையேற முடியலங்க, என்னால் 41 நாள் இருக்க முடியாதுங்க, இப்படி ஒற்றுக்கொள்பவர்களுக்கும் ஏன் சபரிமலைக்கு போனால் தான் ஐயப்பன் விழுந்துருவாரா?
ஐயப்பனை மனசில் நினச்சா போதாதா? இப்படி பேசுபவர்களுக்கும் வித்தியாசங்கள் உண்டு. தன் தவறை ஒற்றுக்கொள்பவன் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். தவறுக்கு நியாயம் தேடுபவர்கள் நிச்சயமாக எத்தனை யுகங்கள் எடுத்தாலும் அவர்களுக்கு அந்த ஞானம் கிடைக்காது. இப்போ நாளைக்கு நான் சபரிமலைக்கு போகிறேன்றதுக்காக பேசுகிறேன். நான் எப்பவுமே ஒரே மாதிரி தான் பேசுவேன். கருத்துனா கருத்து தான், சரிங்களா? இதான் உண்மையும் கூட.